சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் 36வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப என்ன காட்சினா, பட்டாபிஷேகம் அடுத்த ஸ்லோகத்தில் நடைபெற உள்ளது. இப்போ பட்டாபிஷேகத்துக்காக அவரவர் எந்தெந்த இடத்தில் வந்து எழுந்தருள வேண்டுமோ அவாவா வந்தாச்சு. சிம்மாசனத்திலே Rama, ராமனுக்கு இடப்புறத்திலே சீதை. இந்த பக்கம் பார்த்தா பரதன் வெண்கொற்ற குடை பிடித்திருக்கிறான். லக்ஷ்மணனும் சத்ருகணனும் இருபுறமும் சாமரம் வீசுகிறார்கள். மற்ற வானரர்கள் என்ன, விபீஷணனை சார்ந்த நல்ல அரக்கர்கள் என்ன, ஜாம்பவான் உள்ளிட்ட அந்த கரடி தலைவர் என்ன, அது போல பொதுமக்கள் என்ன, வசிஷ்டர் போன்ற ஆச்சாரியர்கள், சுமந்திரன் போன்ற மந்திரிகள், தேவர்கள், ரிஷிகள் எல்லோரும் ஒன்று கூடிட்டா. இப்ப மக்கள்லாம் பார்த்தாலும் இந்த பட்டாபிஷேகம்னா யார் ரொம்ப முக்கியமானவர்? ஹனுமான் இருக்கணுமே ராமனுடைய திருவடிவாரத்துல. நல்லா கவனிச்சேடா, ராமன் சீத்தை இருக்கா ஓகே, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன், வானரர்கள், நல்ல அரக்கர்கள், தேவர்கள், ரிஷிகள், மந்திரிகள் ஓகே. ஹனுமான் எங்க தேடினா Rama திருவடிவாரத்துல சின்ன வடிவத்தோடு சௌமியமா அழகா எழுந்தருளி இருக்காராம். ஏன் நம்முடைய பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி திருக்கோவிலேயே பாருங்கோ, ராமர் சன்னதி இருக்கு. இதுவே ரகுநாதபுரம். அந்த ராமருக்கு நேர் இதுல ஆச்சரியமாக ஹனுமான் சிறிய வடிவத்தோடு அழகான வடிவத்தோடு எழுந்தருளி இருக்கார். அப்படி ஒரு குட்டியா ஹனுமான் இருக்காராம். மக்கள்லாம் பேசின்றாளாம், இதுவா ஹனுமான் அப்படின்னு பேசின்றாளாம். அதை கேட்டு Rama புன்னகை செய்யறானா. அதுதான் இந்த 36வது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை வாருங்கள் விண்ணப்பிப்போம். புச்சம் சேஷ சமானமஸ்ய ச தனுஹு தியாம் வாப்ய பீமாஸ்திதா சோயம் மர்க்கட ஏவ கே கிரிரதோ ஹஸ்தே மகான் ஐக்ஷ்யத வவ்ராஜாத ச தக்ஷிணாம் திசமசௌ நம்ரோதி ரம்யோதுனா சாகேதீய வச்சஸ்த்விதம் கில விபோ சூதேஸ்ம மந்தஸ்மிதம். மக்கள் சொல்றாளாம், இந்த குரங்கை எங்கேயோ நாம பார்த்திருக்கோமே, எங்க பார்த்தோம்? ஹனுமான் தானே இந்த குரங்கு இத்தனோட்டுக்கு இருக்க, இவரா ஹனுமான்? ஹனுமானை நாங்க எப்ப பார்த்தோம்னா அந்த மருந்து மலையை எடுத்துன்னு போனார் இல்லையா, அயோத்தி வழியா தான் போனாராம். ஏன்னா உங்களுக்கு அந்த காட்சி யுத்த காண்டத்துல தெரியும், இந்திரஜித்தினுடைய பிரம்மாஸ்திரத்தாலே மொத்த வானர சேனையும் கட்டுப்பட்டு விழுந்த போது, நாம பொதுவா சஞ்சீவி மலைன்னு சொல்லுவோம், அதுக்கு மருந்து மலைன்னு பேரு. அதுல மிருத்த சஞ்சீவனி, விசல்யகரணி, சந்தானகரணி, சாவர்ணியகரணின்னு 4 மூலிகைகள் இருக்கு. அதுல சஞ்சீவினி, சஞ்சீவகரணின்னு ஒரு மூலிகைக்கு பேர் இருக்கிறதுனால அந்த மலைக்கே சஞ்சீவி மலைன்னு நாம பேர் வச்சுட்டோம்.
அந்த மலையை ஹனுமான் தூக்கின்னு வந்தார் இல்லையா, அது வடக்கே இமயமலையிலேருந்து எடுத்துன்னு வர்றார். இப்போ உங்க மனசுல அப்படியே நம்ம பாரத தேசத்து மேப்பை நினைச்சு பாருங்க. இலங்கையிலிருந்து பறந்து இமயமலைக்கு போய் அந்த மலையை எடுத்துன்னு வர்றாருன்னா அயோத்தியா வழியா தானே பறந்து வந்திருப்பார். அப்ப அயோத்தி மக்கள் இவரை பார்த்திருக்காளாம். அவரைத்தானே ஹனுமான் நினைச்சிட்டு இருந்தோம், இங்க இத்துணூண்டு வந்திருக்காரே இவரா ஹனுமான்? மக்கள் பேசிக்கிறாளாம். அவர் பறந்து போகும்போது எப்படி இருந்தார் தெரியுமா? புச்சம் சேஷ சமானம் அஸ்ய, அவருடைய வாலே ஆதிசேஷன் மாதிரி இருந்தது. 1000 தலை கொண்ட ஆதிசேஷன் எவ்வளவு கம்பீரமா இருப்பார். அந்த ஆதிசேஷனை போல ஹனுமானுடைய வால் இருந்தது. இப்ப பார்த்தா வால் அப்படி சுருக்கி ஒடுக்கிண்டு உட்கார்ந்துருக்கார். அஸ்யச்ச தனுகு தியாம் வாப்பிய பீமாஸ்திதா, ஹனுமானுடைய திருமேனி வானத்தையே ஆக்கிரமிச்சுடுதான். அப்படி கற்பனை பண்ணி பாருங்க, அப்படி அண்ணாந்து வானத்தை பாக்குறோம், ஹனுமான் பறந்து போறாருன்னா கொஞ்ச நேரத்துக்கு வானத்துல எதுவுமே தெரியாதான். இப்ப வானத்துல பிளைட்டு போச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ஏரோப்ளேன் பறந்து போறது அது மட்டும் தான் தெரியும். ஆனா ஹனுமான் பறந்து போனா மொத்த வானத்தையும் ஹனுமானுடைய திருமேனியே வியாபிச்சிருக்கு. அவ்வளவு பெரிய திருமேனியோடு பறந்து போயிருக்கார். மேலும் சோயம் மர்க்கட்டகா ஏவ, முகத்தை பார்த்தா ஜாட நன்னா தெரியறது, அதே ஜாடை தான். இப்ப என்னன்னா அதே முகம் அப்படியே சிறு குரங்கு வடிவத்துல இருக்கு. அதனால முகத்தை பார்க்கும் போதே தெரியறது அந்த பெரிய வடிவம் தான் இந்த சிறிய வடிவமாவும் இருக்குன்னு. அப்ப இவன் கையில என்ன இருந்ததுன்னா, கே வானத்திலே கிரிர் அதோஹஸ்தே மகாநைக்ஷியத, கையில மலையை வச்சுண்டு பெரிய மருந்து மலை, அந்த ஒரு மலையை சுமந்துன்னு போறாருன்னா, அப்ப இப்ப கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு மலை வானத்தில் பறந்து போனாலே மொத்த வானத்தையும் அது மறைச்சிரும். அந்த மலையே ஒருத்தர் உள்ளங்கையில தூக்கிண்டு பறந்து போறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய திருமேனியோடு இருந்திருப்பார். அதுதான் விஸ்வரூப ஹனுமான்னு சொல்றோம். அவ்வளவு பெரிய ஹனுமான் இப்ப பார்த்தா வவ்ராஜாத்தச்ச தட்சிணாம் திசம், அன்னைக்கு தென் திசை நோக்கி பறந்து போன அந்த ஹனுமான், அதாவது அயோத்தியை கடந்து மருந்து மலையை எடுத்துக்கொண்டு இலங்கை நோக்கி பறந்து போன அந்த ஹனுமான் இப்ப நம்ரஹா அதிரம்யஹா அதுனா, சின்ன வடிவத்தோடு அழகான வடிவத்தோடு, பெரிய வடிவமும் அழகுதான், ஆனா பாக்குறவா பயந்துருவாளாம். ஆனா சின்ன வடிவத்தோடு இருக்கும்போது அழகான வடிவம், சுந்தரன் என்ற திருநாமத்துக்கு ஏற்றபடி அந்த ரம்யமாக அழகாக நம்ரம் அப்படியே அந்த பணிவோடு சிறுத்த வடிவத்தோடு Rama திருவடிவாரத்துல நிக்கிறாரே, அவன் தானே இவன், இவன் தானே அவன் என்று மக்கள் பேச, சாகேதீய வச்சஸ்த்விதம் கில விபோ சூதேஸ்ம மந்தஸ்மிதம், இப்படி மக்கள் பேசிய அந்த பேச்சுத்தான் Rama உன் முகத்தில் இந்த புன்னகையை உருவாக்கியதா, அதைத்தான் வடுவூரில் எங்களுக்கு நீ காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, திருவடிவாரத்துல ஹனுமான் வந்து நிக்கிறார், பார்த்தா சின்ன வடிவத்தோடு ரம்யமா அழகா வந்து நிக்கிறார். மக்கள் பார்த்துட்டு சொல்றா, ஜாடையை வச்சே கண்டுபிடிச்சிட்டோம் இவரா அந்த ஹனுமான். ஹனுமான்னா எங்களுக்கு என்ன தெரியும், அப்படியே மலையை எடுத்துட்டு பறந்து போனார், வால் ஆதிசேஷன் மாதிரி இருக்கும், உடல் அப்படியே வானத்தையே ஆக்கிரமித்து இருக்கும், அவ்வளோ பெரிய குரங்கு, அவர் கையில ஒரு மலையே தூக்கிண்டு போனார், தென் திசை நோக்கி போனார். ஆனா அவரை பார்த்தா அழகா சின்ன வடிவத்தோடு திருவடிவாரத்துல இருக்காரே, அவர் தான் இவரானு மக்கள் சொன்னா, Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய். இப்போ மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, மூர்த்தி சிறிதா இருந்தாலும் கீர்த்தி பெரிது என்ற அந்த ஹனுமானுடைய அந்த பெருமையை எண்ணி Rama புன்னகை செய்கிறான். ஏன்னா எந்த நேரத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பார் ஹனுமான். இங்க பட்டாபிஷேகம்னா Rama தான் ஹீரோ. அப்ப என்ன பண்றார்? தான் தன்னை குறுக்கி கொண்டு சுருக்கி கொண்டு சிறிய வடிவத்தோடு இருக்கார். அதே சமயம் பிரபாவத்தை காட்டி கைங்கரியம் பண்ணணும்னா அங்கே பேருருவம் எடுத்துக்கொள்கிறார். அப்போ மூர்த்தி சிறிதா இருக்கும், கீர்த்தி பெரிதா இருக்கும். அது ஹனுமானின் பெருமை. அதை நினைச்சு Rama புன்னகை செய்தார். ரெண்டு, இது நமக்கு உணர்த்துற தத்துவம் என்னன்னா, நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, நாமும் அது போலத்தான். எந்த இடத்தில் நம் பெருமையை காட்டணுமோ அங்கதான் காட்டணுமே ஒழிய எல்லா இடங்களிலும் சில பேருக்கு ஒரு குணம் இருக்கும். இப்ப பாத்தீங்களா, நான் இந்த மாதிரி பண்ணேன் சார், நான் அன்னது சாதிச்சேன், நான் இன்னது சாதிச்சேன், சும்மா அவளே போய் சொல்லிட்டே இருப்பா. பாக்குறவாள்கிட்டலாம் நான் எப்படி தெரியுமா? சிலருக்கு தங்களை பத்தி சொல்ல பிடிக்காது, தங்கள் பிள்ளைகளை பத்தி சொல்லுவா. என் பையன் எப்படி தெரியுமா, என் பையன் அங்க போய் என்ன சாதிச்சான் தெரியுமா, என் பொண்ணு என்ன பண்ணா தெரியுமா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்மளை பத்தி நாமே சொல்லிட்டு இருந்தா அது நமக்கு ஆபத்துலதான் போய் முடியும். அப்போ எங்கே நம் பெருமையை காட்டணுமோ அங்க காட்டணும். இப்போ மலையை கொண்டு வந்து வானர சேனையின் உயிரை மீட்கணுமா, அங்க ஹனுமான் தன் பெருமையை காட்டுவார். ராமனுக்கு பட்டாபிஷேகமா பெருமாள் முன்னாடி பணிந்து அப்படியே வினயமே வடிவெடுத்தவராக நிற்பார். அப்போ எது எங்க பேசணுங்கிறது முக்கியம், எதை எங்கே காட்டணுங்கிறது முக்கியம், எதை எங்கே வெளிப்படுத்துறோங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை ஹனுமான் சிறப்பாக காட்டுகிறார். விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய நேரத்துல எடுப்பார், சிறிய வடிவம் எடுக்க வேண்டிய நேரத்தில் அதை எடுப்பார். அப்போ அந்த இடம், சூழல், அதற்கு தகுந்தபடி நம்மை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி யார் தங்களை அமைத்துக் கொள்கிறார்களோ, யார் அட்ஜஸ்ட் பண்றாளோ அவாதான் என்னைக்கும் அவளுக்கு தான் சக்சஸ் கிடைக்கும். அதுதான் ஹனுமான் சொல்ற சக்சஸ் ஃபார்முலா. இந்த புன்னகை உணர்த்தும் செய்தியும் அதுதான். இனி மூன்றாவது, இதை அனுபவிக்கும் அன்பர்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, ஹனுமானுடைய புகழ் எப்படி நிலைத்திருக்கிறதோ அது போல நீடித்த புகழ் பெற வேண்டும் என்றால், நல்ல புகழ், வள்ளுவர் சொல்றார் இல்லையா, தோன்றின் புகழோடு தோன்றுகன்னு, அந்த புகழ் என்பது எப்போதும் கிடைப்பதற்கு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். புச்சம் சேஷ சமானமஸ்ய ச தனுர்த்யம் வாப்ய பீமாஸ்திதா சோயம் மர்க்கட ஏவ கே கிரிரதோ ஹஸ்தே மகானைக்ஷ்யத வவ்ராஜாத ச தட்சிணாம் திசமசௌ நம்ரோதி ரம்யோதுனா சாகேதீய வச்சஸ்த்விதம் கில விபோ சூதேஸ்ம மந்தஸ்மிதம்னு சொல்லுவோம். நீங்காத புகழ் நிறையும். நன்றி, வணக்கம்.